வணக்கம். நாம் இன்று பார்க்கக்கூடிய வாசிப்பு காஃபி கப் ரீடிங். அதற்காக இரண்டு கோப்பைகள் வச்சிருக்கேன். அந்த இரண்டு கோப்பைகளுக்கு மேலே இரண்டு வண்ணங்களை வச்சிருக்கேன். இந்த வண்ணங்களை வச்சு தான் நீங்கள் உங்கள் கோப்பை எதுன்னு தேர்வு செய்ய போகிறீங்க. முதலாவது வந்து சில்வர் கலர் வச்சிருக்கேன், ஓகேவா? இரண்டாவது எல்லோ கலர். ஸோ இந்த ரெண்டுத்தில் உங்களுக்கு எது ரொம்ப பிடிச்சிருக்கோ நீங்கள் அதை செலக்ட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம முதல்ல பார்க்க போகிறது சில்வர் கலருக்கான வாசிப்பு தான் பார்க்க போகிறோம். ஸோ உங்களுக்கான ரீடிங் என்னென்னு பார்த்து நான் சொல்கிறேன். பிரபஞ்சம் உங்களுக்கு கூறக்கூடிய செய்திகள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஓகே ஓகே வா, நல்லா இருக்கு. Nice nice nice. தெரியுதா உங்களுக்கு? தெரியணும் தான் இந்த மாதிரிலாம் கேமரா வச்சு நான் எடுத்துகிட்டு இருக்கேன். ஏன்னா சில பேர் தெரியலன்னு வருத்தப்பட்டாங்க, அதுக்காக. இங்கே பார்த்தீங்களா, ஒரு பெண் வந்து ஒரு டான்ஸ் ஆடுற மாதிரி ஒரு அழகான தோற்றம் இருக்குது, நிறைய மான்கள் இருக்குது. ஸோ இது போல் ஒரு கவிதை கட்டுரை அப்படின்னு வாழக்கூடிய பெண்மணியாக நீங்கள் இருக்கலாம். இல்லைன்னா கனவுலகம் உங்களுக்கான ஒரு உலகத்தை அமைச்சிட்டு அதில் வாழக்கூடிய பெண்மணியாக கூட இருக்கலாம். இது பெண்ணோட எனர்ஜி எடுத்தோன்னே நல்லா வருது, நல்லா இருக்குது, உங்களுக்கான ஆற்றல் சூப்பராக இருக்குது. அதே போல் இந்த சைட் பார்த்தீங்கன்னா ஒரு நீதி கிடைக்கிறது போல் நீங்கள் நல்லா உத்து பார்த்தீங்கன்னா தான் தெரியும். மறைக்கப்பட்ட உண்மைகள்னு சொல்லுவாங்கல்ல, ஏதோ ஒரு காலகட்டத்தில் ஏதோ ஒரு விஷயங்கள் ஒரு மறைக்கப்பட்டிருக்கலாம், இல்லை உங்களுக்கு தெரியாமல் உங்களுக்கு பின்னாடி ஏதாவது சூழ்ச்சி அந்த போல செஞ்சிருக்கலாம், ஒரு துரோகம் இழைக்கப்பட்டிருக்கலாம், இல்லை உங்கள் மேலே ஏதாவது ஒரு களங்கம் சுமத்தப்படுறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, சம்திங் அந்த மாதிரி ஏதாவது இருக்க வாய்ப்புகள் இருக்குது. அந்த மாதிரியான நிகழ்வுகள்லாம் நடந்து இருந்ததுன்னா உங்களோட கடந்த காலத்தில் ஏதாவது ஒரு பழி உங்கள் மேலே சொல்லியிருந்தாங்க அப்படின்னா அதெல்லாம் வந்து இப்போ போகக்கூடிய காலகட்டம் இது. ஒரு உண்மை வெளியில் வரும்னு சொல்லுவாங்க இல்லையா, நிஜம் தானே என்றைக்குமே ஜெயிக்கும். அது போல் ஒரு நிஜம் வந்து உங்களை காப்பாற்றும், உங்கள் மேலே தவறு இல்லை அப்படின்னு நீங்கள் வந்து நிரூபிக்கக்கூடிய காலகட்டமாகவும் இருக்குது. ஸோ எஸ், நல்லா இருக்கு. எடுத்தோடனே அந்த ஆற்றல் நல்லா இருக்கு. ஒருவேளை அந்த நாள் தான் அந்த கொண்டாட்டமாக கூட இருக்கலாம், ஓகேவா? ஸோ உங்கள் மேலே போட்ட பழி வந்து போகுது அப்படிங்கும்போது உங்களுக்கு ஒரு தெளிவு பிறக்கும்ல, ஒரு தன்னம்பிக்கை பிறக்கும்ல, மற்றவங்க உங்களை பார்க்குற பார்வையே வேற மாதிரி இருக்கும்ல. ஸோ ஒரு நம்பிக்கை கொண்ட நபராகவும் இருக்க சான்சஸ் இருக்குது. இதனால சமூகத்தில் ஒரு அங்கீகாரம் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. வாழ்க்கையின் மீது ஒரு புதிய பிடிப்பு ஏற்படவும் சான்சஸ் இருக்குது. இது நாள் வரைக்கும் எந்த ஒரு பிடிப்புமே இல்லை அப்படின்ற வாழ்க்கை அந்த ஒரு யோசனையெல்லாம் போய் இனிமேல் என் வாழ்க்கையை நான் எப்படி வடிவமைச்சுக்கணும்னு ஆசைப்பட்டனோ அந்த மாதிரி நான் கொண்டுட்டு போகிறேன் அப்படிங்கிறது போல இருக்கு. நல்லா இருக்கு. இது முழுக்கவே ஒரு சந்தோஷத்தின் சாயலாக தான் இந்த கப் எனக்கு தெரியுது. ஆனால் ஸோ இந்த கப்பில் கவனமாக இருக்கணும் அப்படின்னா ஒரே ஒரு விஷயம் தான், தன்னம்பிக்கைக்கும் தலைகணத்துக்கும் ஒரு நூலிலே வித்தியாசம் தான் சொல்லுவாங்க. அதே போல தான் நீங்கள் தன்னம்பிக்கையோடு இருக்கீங்க, ரொம்ப சிறப்பு. ஆனால் அது வந்து மற்றவங்க பார்வைக்கு கொஞ்சம் தலைகணம் இருக்கிறது போல காட்சி அளிக்கலாம். ஸோ அதை ஒண்டி கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. நம்ம எங்கேயாவது அது போல நம்மளை காட்டிக்கிறோமா அப்படின்னு பார்த்துக்கோங்க. எஸ், தலைக்கு மேலே எந்த ஒரு பாரத்தையும் வச்சுக்காம இருந்தோன்னா நம்ம வாழ்க்கையும் ரொம்ப சிறப்பாக அழகாக நெடுந்தூரம் சம்மத்தா பயணிக்கலாம் அப்படிங்கிறது போல தான் இந்த கப்பு வருது. சில பேருக்கு சில பேருக்கு மட்டும் கால் சார்ந்த பாதிப்புகள் இருக்கலாம். காலில் வெரிகோஸ் பெயின், இல்லை முழங்காலுக்கு வலி, பாத வலி, அந்த மாதிரி ஏதாவது இருக்க வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அந்த மாதிரி இருந்ததுன்னா போதிய அளவு ஓய்வு எடுத்துக்கோங்க, கொஞ்சம் கவனம் கொடுத்து பார்த்துக்கோங்க. உங்கள் உடல் நலமும் ரொம்ப கவனமாக பார்க்க வேண்டிய காலகட்டம் தான் இது, ஓகேவா?
மற்றபடி எல்லாமே நல்லா இருக்கு. சுப நிகழ்ச்சிகள் நடக்க வாய்ப்புகள் இருக்குது. இது உங்கள் வீட்லையும் நடக்கலாம், இல்லை அக்கம் பக்கத்தில், இல்லை உறவினர்கள் மத்தியில் இது போல் சுப நிகழ்ச்சிகளை கலந்துக்கிறது, இல்லை கோயில் திருவிழாக்களுக்கு போயிட்டு வர்றது. ஸோ நல்லா இருக்கு, எல்லாமே நல்லா இருக்கு, சிறப்பாக இருக்குது. ஓகேவா? ஸோ நீங்கள் சில்வர் கலர் எடுத்துக்கிங்கன்னா செம்மையாக இருக்குது, ஆற்றல் நல்லா இருக்குது. உடல் நலத்தில் ஒன்றே கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. நான் சொன்ன மாதிரி பேசக்கூடிய வார்த்தைகள், நம்ம செய்கைகள், இதுல எல்லாம் கொஞ்சம் கவனம் வச்சுக்கிட்டோம்னா இன்னும் சூப்பராக இருக்கும். Okay, all the best. இப்போ மஞ்சள் நிறத்தை தேர்வு செய்தவர்களுக்கான வாசிப்பை பார்க்கலாம், எப்படி வருதுன்னு. பிரபஞ்சம் உங்களுக்கு கூறக்கூடிய செய்திகள் என்ன பார்க்கலாம். ம் நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. பிரபஞ்சம் ஒரு கோப்பையை உங்களுக்கு பரிசளிப்பது போல இருக்கு. உங்களோட கப் பார்க்கும்போது அவ்வளோ அழகா இருக்கு. ஆனால் ஒரே ஒரு விஷயம் தான், இந்த சைட் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டார்க்காக இருக்கு. இது எப்படின்னா நடுவில் கொஞ்சம் பக்கத்தை காணோம் அப்படிங்கிறது போல சில பேர் வந்து ஒரு சோர்வில் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மனம் சார்ந்தும் உடல் சார்ந்தும் ஒரு சோர்வில் இருக்கலாம். சில பேருக்கு நோ கான்டாக்ட் சுச்சுவேஷன் இருக்க வாய்ப்புகள் இருக்கு. ஏதோ ஒன்றை இழந்தது போல சிலர் அவங்க மனசுல ஃபீல் பண்ணலாம் அப்படிங்கிறது போல இருக்கு. இன்னும் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு புதிய வாய்ப்பு உங்க வாசல வந்து தட்டினா எப்படி இருக்கும்? இப்போ வந்து இந்த கப் மாதிரி வச்சுட்டு ஒரு நீங்க ரொம்ப ஒரு மன சோர்விலையோ ஒரு உடல் சோர்விலையோ இருக்கீங்க, இந்த பிரபஞ்சமே ஒரு கோப்பை தேநீர் உங்ககிட்ட கொண்டு வந்து கொடுக்குது. குடிச்சா அப்படியே புத்துணர்ச்சியா அப்படியே மண்டைக்கு மேல ஒரு பல்ப் எரிஞ்சா எப்படி இருக்கும்? அப்படி ஒரு ஆற்றல், ஒரு புதிய ஆற்றல், ஒரு புதிய அறிவு எஸ் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. அதுதான் உங்களை நீங்களே பாராட்டிக்கக்கூடிய காலகட்டமா கூட இருக்கலாம். நமக்குள்ள இவ்வளோ திறமை இருக்கா, நம்மள நம்ம இவ்வளோ தகுதியான நபரா, இது நாள் வரைக்கும் உங்களுக்கு வந்து நம்மலாம் என்ன அப்படின்ற இருந்த வாழ்க்கையெல்லாம் போய் நமக்குள்ள நிறைய ஆற்றல் புதைஞ்சிருக்கு, நமக்கு தான் இவ்வளோ நாளா தெரியல, நம்ம தான் தேமேன்னு இருந்துட்டோம் அப்படிங்கிறது போல இருக்கு. இங்க பாத்தீங்கன்னா தெரியும் ஒரு இதயம், அந்த இதயம் வந்து அவங்க சிரிக்கிறது போல இருக்கு பாருங்க, ரொம்ப அழகா இருக்கு. ஸோ ஏதாவது ஒரு நல்ல மனம் சார்ந்த உங்களுக்கு உங்களுக்கு ஒரு நல்ல உணர்வை தரக்கூடிய நபர்களை கூட நீங்க சந்திக்க நேரிடலாம். சூப்பரா இருக்கு. நான் தான் சொன்னேனே, இது நாள் வரைக்கும் இருந்த அந்த சோர்வெல்லாம் போய் ஒரு புத்துணர்ச்சி, ஒரு புதிய மனிதரா ஆணாவும் இருக்கலாம் பெண்ணாவும் இருக்கலாம். நீங்க உங்களை நீங்களே வடிவமைச்சிக்கக்கூடிய காலகட்டத்துல தான் இருக்கீங்க. ஆனா சிலர் மட்டும் இந்த இங்க தெரியுது ரொம்ப இருட்டா இருக்க மாதிரி இருக்கு. எஸ், ஒரு டெவல் எனர்ஜி இருக்கலாம். அது வந்து தனக்கு தானே செஞ்சுக்கிறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது போல வேற யாருமே அவங்களுக்கு வில்லன் கிடையாது, அவங்களுக்கு அவங்களே வில்லன். ஸோ அவங்களோட உணர்வுகளை அவங்களே சரியா கையாளாக கையாளாக தெரியாம தனக்கு தானே ஏதாவது வந்து தீமை தரக்கூடிய விஷயங்கள் பண்ணிக்கிறது. தீமை தரக்கூடிய விஷயங்கள் பண்ணிக்கிறதுன்னு நான் எதை சொல்றேன்னா, தீய பாதைகள் பின்னாடி போறது இல்லை. இது எப்படின்னா தன்னோட உடல் நலத்தை தானே பேணி பாதுகாக்காம, தனக்கு வேண்டியதை தான் செஞ்சுக்காம, ஏதோ ஒன்று ஒரு சோம்பேறித்தனமா ஒரு சோஃபாலேயே படுத்துட்டு இருக்கிறது, இல்ல இந்த ஸ்க்ரால் பண்ணி ஸ்க்ரால் பண்ணி எதையாவது தேவையில்லாத விஷயங்களை பார்த்து பார்த்து ஏங்குறது. தன்னோட உடலாலும் மனதாலும் ஒரு புத்துணர்ச்சியா தன்னால வச்சுக்க முடியும், கண்டிப்பா வச்சுக்க முடியும். தனக்கு தேவையான ஒரு நல்ல உணவு, ஆரோக்கியமான உணவை சாப்பிட முடியும். தன் உடலுக்கு தேவையான ஆரோக்கியமான விஷயங்களை செஞ்சுக்க முடியும். என்ன இருந்தாலும் சரி, இந்த வாழ்க்கையில எப்படி இருந்தாலும், எந்த ஒரு கஷ்டத்துல இருந்தாலும் நம்மளால நம்ம வாழ்க்கையை எங்க இருந்தும் தொடங்கலாம். ஆனா சில பேர் வந்து அது அவங்க அந்த ஒரு முயற்சி எடுக்கிறதுக்கே சிரமப்படுறாங்க. ஆனா இன்னும் சிலர் வந்து நான் சொன்ன மாதிரி இந்த இதயம் பார்த்தோம் இல்லையா, இங்கே பார்த்தோம், ம் இங்கே பார்த்தோம். ஸோ இப்போ அவங்களோட இதயம் வந்து முழுசா முழுசா ஒரு ஆரோக்கியமான தன்மையில இருக்காங்க. அவங்களோட உடல், உள்ளம், ஆன்மா இதெல்லாமே புத்துணர்ச்சி பெறக்கூடிய தருணத்துல இருக்காங்க. இந்த கோப்பை வந்து இரண்டு வெவ்வேறு நபர்களை பிரதிபலிக்குது அப்படிங்கிறது போல தான் எனக்கு ரெசனேட் ஆகுது. ஸோ இதில் வந்து இப்போ நீங்கள் மஞ்சள் கலர் எடுத்திருக்கீங்கன்னா பாதி பேர் வந்து உங்களுக்கு நீங்களே ஒரு ஆசானா வழிகாட்டக்கூடிய நபர்களாக இருப்பீங்க. பிரபஞ்சத்தோட உதவி அட்டகாசமாக இருக்குது. ஸோ நல்ல நல்ல வாய்ப்புகள் வர இருக்கு. ஓகே, வேலை சார்ந்து இருக்கலாம், உறவு சார்ந்து இருக்கலாம், குடும்பம் சார்ந்து ஒரு நல்ல மாற்றங்கள் நிகழலாம். இல்லை உங்களுக்கு மனசுக்கு பிடிச்சவங்க கூட இன்னும் நெருக்கமாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இன்னும் சில பேருக்கு அந்த பழைய கடந்த கால விஷயங்களே பிடிச்சு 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 வச்சு தன்னை தானே நொந்துக்கிறதுன்னு சொல்லுவாங்கல்ல, இந்த ஆழ்துளை கிணறுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுக்குள்ள தானே போய் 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 விழுந்து யாரும் கை கொடுத்து தூக்க முடியாத அளவுக்கு போய் விழுந்துடுறது. ஸோ சோகத்தையே விரும்பக்கூடிய நபர்களா இருப்பாங்க. அந்த மாதிரி இருந்தால் அது ரொம்ப சிரமம். ஸோ அவங்க வந்து தன்னைத்தானே மீட்டு எடுத்துக்கணும். ஸோ வேற யாராவது வந்து மீட்டு எடுப்பாங்களா இல்லை நம்மளை காப்பாற்றுவாங்களா அப்படின்னு கேட்டால் அது கொஞ்சம் சிரமம். ஓகே, மாற்றம் ஒன்று வேணும்னா முதல்ல நம்ம நம்மளை மாற்றிக்கணும், நம்ம மனசை மாற்றணும். ஸோ நமக்கான அந்த விஷ என்னென்ன செஞ்சால் மாறுவோம், நம்மளோட செய்கைகள்ல இருந்து தானே மாற்றங்களே பிறக்கும். ஸோ அது மட்டும்தான். மற்றபடி எல்லோ கலர் எடுத்திருக்கீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குது. ரொம்ப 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 அருமையாக இருக்குது. அந்த கப்பை கையில் பிடிக்கும் போதே அதோட ஆற்றல் வந்து நல்லா இருக்கு. சப்போஸ் நான் சொன்ன மாதிரி நான் சொன்னல இந்த இருவேறு மனிதர்கள் இருப்பாங்க அப்படின்ட்டு. ஸோ சிலர் வந்து ரொம்ப டார்க் எனர்ஜியில் இருப்பாங்க. அவங்களால ஒரு அன்றாட வேலையை செய்யறதே ரொம்ப சிரமமா இருக்கும். அலுவலகம் செல்றதா இருக்கலாம், வீட்டில் ஏதாவது வேலை பண்றதா இருக்கலாம். ஒரு மனதுல வந்து ஒரு உற்சாகம், சந்தோஷம் எதுவுமே இல்லாம, இன்னும் எப்படி சொல்றதுன்னா, ஒன் இந்த வாழ்க்கை வந்து நான் வேற யாருக்கோ வாழ்ந்துட்டு இருக்கேன், யாருக்காகவும் என்னோட வாழ்க்கையை நான் தியாகம் பண்றேன் அப்படின்னு நொந்து நூடுல்ஸ் ஆகி இருப்பாங்க இல்லையா, அது போன்ற மனிதர்களும் இருக்க வாய்ப்புகள் இருக்கு இந்த கோப்பையை தேர்வு செஞ்சவங்க. இன்னும் சிலர் ஓகே என் வாழ்க்கை நொந்து நூடுல்ஸ் ஆன வாழ்க்கை தான், இருந்தாலும் அதை என்னால் சரி பண்ணிக்க முடியும் அப்படின்னு நினைச்சு ஒரு உற்சாகத்தோட பணி செஞ்சுட்டு இருக்காங்க பாருங்க. அவர்கள் அவர்களுக்கு தான் அந்த பிரபஞ்சம் வந்து அடுத்தடுத்து ஒரு கதவுகளை திறந்து வாப்பா அப்படின்னு சொல்லி கூப்பிடுவோம்ல. இது ஆணாவும் இருக்கலாம், பெண்ணாவும் இருக்கலாம். ஸோ நிறைய நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும் வாய்ப்புகள் இருக்கு. உங்களுடைய தேர்வு தான், நீங்க எப்படி இருக்கணுமோ அது உங்களோட விருப்பம். ஸோ நீங்க ஆரோக்கியமா உற்சாகத்தோட உங்களோட நாளை ஒவ்வொரு நாளையும் நீங்க தொடங்குனீங்கன்னா கண்டிப்பா கண்டிப்பா நல்ல மாற்றங்கள் உங்க வாசல்ல வரும். ஸோ நான் சொன்ன மாதிரி தான் உடல், உள்ளம், ஆன்மா எல்லாமே ஒரு புளி போட்டு தொலைக்குனா எப்படி இருக்கும், அந்த பூஜை சாமான் தொலைக்குவோம்ல நம்ம, அந்த போல ஒரு பளிச்சு பளிச்சு பளிச்சுன்னு ஆகக்கூடிய காலகட்டம் இது. நல்ல ஒரு ஆற்றல் வந்து உங்களை வரவேற்குது. உங்ககிட்ட இருக்கக்கூடிய ஆற்றல் வந்து மற்றவங்க மற்றவங்க கூட அப்படியே ஒரு மாதிரி நீங்க போனாலோ வந்தாலோ ஒரு நல்ல ஒரு ஈர்ப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ நல்ல ஆற்றலை பரப்பக்கூடிய நபர்கள் தான் இந்த மஞ்சள் கலர் எடுத்த நபர்கள். சரியா? சில நேரங்கள்ல நம்ம மனசு நமக்கே ஒரு சூனியம் வச்ச மாதிரி இருக்கும். அது நம்ம முதல்ல கண்டுபிடிக்கணும். நம்ம மனசுல ஏதோ ஒரு சங்கடங்கள் இருக்கு, நம்மளோட விஷயங்கள் எதுவுமே கொஞ்சம் சரியில்லை அப்படின்னு நம்ம கவனிச்சாலே நம்ம அதெல்லாம் சரி செஞ்சுக்க பாத்துக்கணும். பாத்துக்கலாம் பாத்துக்கலாம் பாத்துக்கலாம்னு ஒரு சோகத்துல போய் விழுந்துடக்கூடாது. சரியா? ஸோ உங்க கப்ல இருந்து வந்து வாசிப்பை நான் வாசிச்சுட்டு யாருக்கு எது பொருந்ததோ எடுத்துக்கோங்க, பொருந்தாதவங்க தவிர்த்துருங்க.